பெருமான் அழகு பொருந்திய ஒளி உடம்பு என்று, ஒளி உடம்பு பிரகாசிக்கின்றது உட உடம்பு அப்படின்னு அர்த்தம். வண்ணமருங்கில் வளர்ந்த அழகரிப்ப. அதுக்கப்புறம் அப்படியெல்லாம் வர்ணிக்கிறார். பேலை வயிறும் பெரும்பார கோடும். பேலைனா வயிறு, பெட்டி வயிறு, பெரிய வயிறு. விநாயகருக்கு பெரிய வயிறு தான். பேலை வயிறும் பெரும்பார கோடும். பெரும்பாருன்னா உடம்பு, பெரிய உடம்பு. கோடுன்னா கொம்பு, யானை கொம்பு. பெரிய வயிறு, தந்தம் உள்ளவர், பெரும்பார கோடும். வேலமுகமும் விலங்கு செந்தூரும். பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரும். வேலம்னா யானை, வேலமுகமும் விலங்கு செந்தூரும் சிந்தூரமுன்னார். இந்த புருவமத்திலே ஒரு செஞ்சுடர் தோன்றும். மாணிக்கத்துக்குள்ளே மரகத ஜோதியாய், மாணிக்கத்துக்குள்ளே மரகத மாடமாய்ந்தார். அப்போ அந்த இடத்துல புருவமத்தி, புருவமத்தி என்பது ஒரு ஜோதி, செஞ்சுடர் தோன்றும், வேலமுகம் விலங்கு செந்தூரமும் அது சொல்றார். அஞ்சீகரமும் அங்குச பாசம், அஞ்சீகரமும் அங்குச பாசம். இது யானைக்காக சொல்லவில்லை. ஐந்து புலன்களும் யானை போன்று, யானை போன்ற ஒரு இது. அந்த யானை போன்ற கோலத்தை, யானை போன்ற ஒரு புலன்கள் அது இஷ்டத்துக்கு செயல்படும். ஐந்து அவித்தான் ஆற்றல் அகல் விசும் உலார்கோமான் இந்திரனை சாளுங்கிறார். அவ அவை வள்ளுவர் சொல்வார். யானை போன்ற ஒரு வல்லமை, அஞ்சிகரமும் ஐம்புலன்களும் அங்குச பாசமும். இந்த மூச்சு காற்று வசப்பட்டாதான் பொறி புலன்கள் வசப்படும். இவ்வளவு தத்துவத்தை இதில் இருக்கு. மூச்சு காற்று வசப்படாவிட்டால் நிச்சயம் அவனை கட்டுப்படுத்த முடியாது. காம விவகாரம் கொண்டு விடுவானை. எந்த உடம்பு எந்த உடம்பு நமக்கு இடையூறாக இருக்கோ, எந்த உடம்பு நம்மை வஞ்சிக்கின்றதோ அந்த உடம்பை கொன்று விடலாம். அந்த உடம்பு கொல்லுவதற்கு தான் சொல்வார். அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனையும். அப்ப என்ன ஆகும்? மூச்சு காற்று வசப்பட்டால் பொறி புலன் அடங்கிவிடும். நிலைக்கு மூலத்தில் நிற்கின்ற வாசியை தலைக்குள்ளாக தமர்கொண்டு இருத்திடில் மலைக்கு மோசமா மனக்குரங்கையா. கலைக்கும் போதில் கனல் பறக்காது. கனல் ஏற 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 நம்ம வஞ்சித்த உடம்பை வே-, வேகடித்து விடலாம், வெந்தே போகும். அந்த வே அந்த உடம்பை மூலக்கனல் கொண்டு வேகடிக்காமல் அந்த உடம்பை நன்றாக வேக வேகச் செய்ய வேண்டும். உஷ்ணத்தை ஏற்றி ஏற்றி அந்த உடம்பை கொல்ல வேண்டும்.